ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மூன்றாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார்.
மூன்றாவது சங்கீதம் தாவீதினால் பாடப்பட்டது. தாவீது தன்னுடைய அனுபவத்தை சொல்லும் பொழுது, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். தேவன் நம்முடைய கூப்பிடுதல்களுக்கு பதில் கொடுக்கிற கர்த்தராயிருக்கிறார். இந்த ஜெபத்தை எந்த சூழ்நிலையிலே தாவீது கர்த்தரை நோக்கி ஏறெடுத்தார் என்பதை இரண்டாவது வசனத்தில் நம்மால் காண முடியும். அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். அநேக மனுஷர்கள் தாவீதுக்கு விரோதிகளாகி கர்த்தரிடத்திலிருந்து இனி அவனுக்கு உதவிகள் கிடைக்காது, தேவன் அவனை கைவிட்டு விட்டார், கர்த்தருடைய ஒத்தாசையை இனி அவன் பெற்றுக்கொள்ள முடியாது என்று அவரை குறித்து தவறாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இவைகளெல்லாம் கேட்டு கேட்டு தன்னுடைய வாழ்க்கையில மிகவும் சோர்ந்து போய் நொந்து போன வேளையில கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டார். ஆண்டவர் பரிசுத்த பர்வதத்திலிருந்து அவருக்கு செவி கொடுத்தார். ஒருவேளை இந்த காலை வேளையில பிறர் சொல்லுகிற நிந்தையான வார்த்தைகள், உற்சாகம் இழக்கச் செய்கின்ற வார்த்தைகள், குற்றவாளி என்று தீர்த்து சொல்லுகின்ற வார்த்தைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் கேட்டு கேட்டு நாம் சோர்ந்து போய் தளர்ந்து போய் இருப்போமானால் தாவீதை போல நாமும் திடன் கொள்ளுவோம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுவேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுப்பார். தாவீதுக்கு செவி கொடுத்தவர் எனக்கும் செவி கொடுப்பார் என்கிற விசுவாசத்தின் உறுதிப்பாட்டுக்குள்ளே வருவோம். நம்முடைய தேவன் மனுஷர்களை போன்றவர் அல்ல. இவர்கள் சொல்லுகிறதுனாலே கர்த்தர் நம்மை கைவிடுவார் என்றோ தேவன் நமக்கு செவி கொடுக்காமல் போவார் என்றோ அர்த்தம் அல்ல. தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு எப்போதும் உதவியாய் இருக்கிறவர் தான். பிறர் சொல்லுகிற வார்த்தைகளையும் அவர்களுடைய குற்றச்சாட்டுகளையும் கேட்டு நாம் உற்சாகம் இழந்து கர்த்தரை விட்டு விலகி சோர்ந்து போகாதபடிக்கு எனக்கு கர்த்தர் உதவி செய்தே தீருவார் என்கிற விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பாருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், சத்துருக்கள் வெட்கப்படுவார்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு எதிராக சொல்லப்படுகிற அவதூறான வார்த்தைகள், எங்களை உற்சாகம் இழக்கச் செய்கிற வேதனை உண்டாக்குகிற வார்த்தைகள், கர்த்தரும் இவர்களை கைவிட்டு விட்டார் என்கிற வார்த்தைகள், இவைகளினால காயப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கிற உள்ளங்களை இந்த காலை வேளையிலே தேற்றுகிற வார்த்தை நீர் அனுப்பி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டு நல்ல பதிலை பெற்றுக்கொண்டு அவதூறு பரப்புகிறவர்களுக்கு நடுவிலே வெற்றிகரமாக வாழ கர்த்தர் உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.